பொருட்களின் விலை அதிகரிப்பு குறித்து வெளியான தகவல். ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பும் கொடுப்பனவுகளும் நியாயமானதே. வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோருக்கு அரசாங்கம் எச்சரிக்கை. 20,000 சம்பள அதிகரிப்பு கோரும் அரசு ஊழியர்கள், தேவையான பெருந்தொகை பணம். நுவரெலியாவில் பேருந்து விபத்து, 42 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. வாடகை வீடுகளுக்கு புதிய திட்டம், அமைச்சரவை அனுமதி. முல்லைத்தீவில் பெரும் சோகம், பாடசாலை மாணவி விபரீத முடிவு. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சிக்கிய யாழ்ப்பாண நபர். நாட்டில் பொருட்களின் விலைகள் மீண்டும் அதிகரிக்கும் சாத்தியங்கள் காணப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுங்க திணைக்களத்தின் விடுவிப்பு அலுவலர்களை மேற்கோள் காட்டி இது தொடர்பான செய்திகள் வெளியாகியுள்ளன. அண்மையில் சுங்க திணைக்களத்தைச் சேர்ந்த பணியாளர்களினால் சுகையின போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டமையால் துறைமுகங்களில் தேங்கி கிடந்த பொருட்களை மேற்பார்வை செய்து விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் பொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டு பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பும் கொடுப்பனவுகளும் நியாயமானதே என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசானகேன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கூறுகையில், பிரதேச செயலாளர்களுக்கும் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபர்களுக்கும் 25,000 ரூபாய் வெகுமதி கொடுப்பதற்கு இணங்கியுள்ளனர். எனினும் கிராம உத்தியோகத்தர்களுக்கு போக்குவரத்து கொடுப்பனவு தற்போது ரூபாய் 600 மாத்திரமே வழங்கப்படுவதுடன் ஒரு கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்திற்காக தற்போது ரூபாய் 3000 மாத்திரமே வழங்கப்படுகின்றது. இதனை ரூபாய் 4000 முதல் 6000 வரை அதிகரிக்குமாறும் வருடத்திற்கு சீருடைக்காக ரூபாய் 5000 அலுவலக உபகரணங்களுக்காக ரூபாய் 1500 வழங்கப்படுகின்றது. எனவே இவற்றுக்கான பணத்தொகையை அதிகரித்து தருமாறு கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். மேற்குறிப்பிடப்பட்ட கோரிக்கைகளை கிராம சேவகர் உத்தியோகத்தர்களுக்கு வழங்க வேண்டும். தற்போது நாட்டில் IMF ஒப்பந்தம் அல்லது எது வந்தாலும் அரசியல் ஸ்திரத்தன்மை வந்தால் மாத்திரமே முதலீடுகள் வந்து சேரும். உண்ணாவிரதங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும்போது நாட்டில் ஸ்திரத்தன்மை இல்லை என்பதை உணர முடிகின்றது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மொத்தமாக 110,000 பேர் உள்ளனர். அதில் 90,000 பேர் வேலை நிறுத்த போராட்டம் செய்கின்றனர். மிகுதியாக உள்ள 20,000 பேருக்கு சான்றிதழ்களும் விசேட கொடுப்பனவும் ஜனாதிபதியால் வழங்கப்பட தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இவ்வாறான செயல் அவர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தும். இம்முயற்சியை விடுவித்து அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் கோரிக்கையினை நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இவர்கள் சம்பளத்தில் மேலதிகமாக ரூபாய் 2000 மாத்திரமே கேட்கின்றனர். இவர்கள் அநீதியான முறையில் கேட்கவில்லை. நாட்டின் பொருளாதார நிலைமை மிகவும் கடினமான நிலையில் உள்ளது. அத்துடன் ஆசிரியர்களின் சம்பளம் அதிகரித்ததால் 2/3 பங்கு இன்னும் வழங்கப்படாத நிலையில் உள்ளது. இதன் பொருட்டே ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். நியாயமான கோரிக்கையினை இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் முன்வைக்கின்றனர். இதனை கவனத்திற்கொண்டு ஜனாதிபதி விசேட நடவடிக்கையை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். வேலைநிறுத்த போராட்டங்களில் ஈடுபட்டால் அரசாங்கம் நட்டம் அடையும் எனவும் இதனால் மாத சம்பளங்களை குறைக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். போராட்டங்கள் காரணமாக அரசாங்கம் வருமானத்தை இழந்ததால் மாதாந்த சம்பள கொடுப்பனவுகளில் சிக்கல் ஏற்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாதாந்த சம்பள கொடுப்பனவுகள் தானாகவே குறையும் எனவும் எந்த ஒரு தரப்பேனும் ஆட்சியை பிடிக்கும் நோக்கில் இந்த போராட்டங்களை முன்னெடுத்தால் அவ்வாறு ஆட்சியை பிடிப்போரினால் 2 வாரங்களுக்கு மேல் நாட்டை ஆட்சி செய்ய முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் பணப்பற்றாக்குறை ஏற்பட்ட போது அரசாங்கங்கள் பணத்தை அச்சிடும் பிரச்சினையை தற்காலிகமாக தீர்த்ததாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் தற்பொழுது மத்திய வங்கியினால் இவ்வாறு பணத்தை அச்சிட முடியாது எனவும் அவ்வாறு அச்சிட்டால் உலக நாடுகள் இலங்கையை கைவிட்டுவிடும் எனவும் எச்சரித்துள்ளார். இறைவரி திணைக்களம், மதுவரி திணைக்களம், சுங்க திணைக்களம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் போன்ற நிறுவனங்களின் ஊடாக நாளாந்தம் திரட்டும் பணத்தை கொண்டே சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 15 லட்சம் அரசு ஊழியர்களுக்காக 20,000 ரூபாய் அதிகரிப்புடன் சம்பளத்தை வழங்குவதற்கு வருடாந்தம் 275 பில்லியன் ரூபாய் நிதி அவசியம் என்றும் அது தலா தேசிய உற்பத்தியில் 1% என்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அந்த நிதியை உழைப்பதற்காக தற்போது காணப்படும் வரியை 4% அதாவது வரி வீதத்தை 22ஆக அதிகரிக்க வேண்டும் என்றும் அது தவிர நிறுவன வரி வீதத்தை 42 என்ற மட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதாரத்தை மேலும் அழுத்தத்திற்கு உட்படுத்த வேண்டி ஏற்படும் என்றும் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை அதிகரித்தல் ஒவ்வொரு கடன் மறுசீரமைப்பை மீள திருப்புவதற்கான நடவடிக்கையாக கூடும் என அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டம் இதனால் சவாலுக்கு முகம் கொடுக்க கூடுவதுடன் நாடு மீண்டும் 2022 அனுபவித்த சிக்கலான பொருளாதார மற்றும் சமூக நிலைமைகளில் பயணிக்கக்கூடும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். நிலைபேறான பொருளாதார விருத்திக்காக ஒவ்வொரு பிரஜை மற்றும் நிறுவனத்தின் ஒத்துழைப்பு அவசியமானதுடன் பொதுமக்களின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பு இன்றி இந்த சவாலை எதிர்கொண்டு மிகவும் வலுவான பொருளாதாரம் ஒன்றை உருவாக்கக்கூடியதாக இருக்கும் என்று அமைச்சர் ஷெஹான் சேமசிங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நுவரேலியாவில் இருந்து திருகோணமலை நோக்கி சென்ற அதிசொகுசு தனியார் பயணிகள் போக்குவரத்து பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து காரணமாக நுவரேலியா கண்டி பிரதான வீதி போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை நுவரேலியா கண்டி வீதியில் லபுக்கலே பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது போக்குவரத்து பயணிகள் 42 பேரும் காயமடைந்துள்ளதாகவும் அவர்கள் அனைவரும் நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குத்தகைதாரர் வீட்டு வசதி சட்டத்தை திருத்தும் புதிய சட்டமூல முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதன்படி 1972ஆம் ஆண்டின் 7ஆம் இலக்க வீட்டு வாடகை சட்டம் நீக்கப்பட்டு அதன் பின்னர் புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டு குத்தகைதாரர்கள் மற்றும் நில உரிமையாளர்களின் உரிமைகளை சமமாக பாதுகாக்கும் நோக்கில் இந்த சட்ட மூலத்தை கொண்டுவர முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மல்லாவி பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவர் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் மல்லாவி பகுதியைச் சேர்ந்த மோகராஜ் கிருத்திகா வயது 13 என்ற மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று சோதனைக்காக முல்லைத்தீவு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் யாழ்ப்பாண நபர் ஒருவர் நேற்று குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஆஸ்திரியாவில் உள்ள வியன்னா நகரிற்கு தப்பிச் செல்ல முயன்ற போதே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் தெல்லுப்பிள்ளை பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இந்தியாவிற்கு சென்று பின்னர் அங்கிருந்து ஆஸ்திரியாவில் உள்ள வியன்னா நகரிற்கு தப்பிச் செல்வதற்காக கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வருகை தந்துள்ளார். இதன்போது குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரின் கடவுச்சீட்டு போலியானது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தரகர் ஒருவரிடம் 90 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த போலி கடவுச்சீட்டை தயாரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்கா விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். பொருட்களின் விலை அதிகரிப்பு குறித்து வெளியான தகவல். ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பும் கொடுப்பனவுகளும் நியாயமானதே. வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோருக்கு அரசாங்கம் எச்சரிக்கை. 20,000 சம்பள அதிகரிப்பு கோரும் அரசு ஊழியர்கள், தேவையான பெருந்தொகை பணம். நுவரெலியாவில் பேருந்து விபத்து, 42 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. வாடகை வீடுகளுக்கு புதிய திட்டம், அமைச்சரவை அனுமதி. முல்லைத்தீவில் பெரும் சோகம், பாடசாலை மாணவி விபரீத முடிவு. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சிக்கிய யாழ்ப்பாண நபர்.